வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. இன்னைக்கு அதாவது காமத்தில் ஒரு தலை காமத்தில் உழல்கின்ற தலைவிக்கு வந்து உறவுகளே இல்லைன்னு ஒரு குறள்ல சொன்னார். அதையிலிருந்து எல்லாம் இன்னும் கொஞ்சம் அப்படியே எக்ஸ்ட்ரீமுக்கு எடுத்துட்டு போய் தன்னுடைய வேதனைக்காக கட அவள் வந்து காதலின் கடவுளையே வந்து குறை சொல்கிறார். அதை தான் இன்னைக்கு குறள்ல பார்க்க போறோம். பருவரலும் பைதலும் காணான்கொல், பருவரலும் பைதலும் காணான்கொல், பருவரலும் பைதலும் காணான்கொல் காமன் ஒருவர்கண் நின்றொழுகுவான். பருவரலும் பைதலும் காணான்கொல் காமன் ஒருவன் கண் நின்றொழுகுவான். பருவரல்னா வந்து பசலையின் நோய், துன்பம். பருவரல்னா துன்பம், பைதல்னா பசலை நோய். என்னுடைய நான் உள்ளே அந்த பைதல்ங்கிறது ஒரு நடுக்கு நடுக்கக்கூடிய நோயின்னு சொல்றாங்க. நான் உள்ளே நடுங்கி கொண்டிருப்பதும் வெளியே வாடி இருப்பதும் என்னுடைய உள்ளே அகத்தையும் அறிந்தும் என்னுடைய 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 அகத்தையும் அவன் அறியவில்லை, என்னுடைய புறத்தோற்றத்தையும் அறியவில்லை. ரெண்டையுமே அறியாத இந்த காமன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா ஒருவர் கண் நின்றொழுகுவான். அவனுடைய எல்லா கணைகளையும் என்னை மட்டும் நோக்கி தொடுக்கிறான். ஒருவர்கள் ஒரே ஒரே ஆளையே இப்படி அடிச்சா எப்படி? இதுல நீ நீ என்னை வாட்டுவதில் ஒரு கணத்தை ஒரு ஒரு பர்சன்டேஜை கொண்டு போய் கூட நீ அந்த தலைவனிடம் காட்டியிருந்தால் அவனுக்கும் அல்லவா என் மேல் ஆசை வந்திருக்கும், அவனுக்கும் என் நினைவுகள் வந்திருக்கும், அவன் சென்ற பணியிலிருந்து திரும்பி இருப்பான் அல்லவா. அவளுடைய அவ கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே போற இது வந்து கூடிக்கிட்டே போகுது. ஜெனரலாக கா காமனை வந்து காமன் வந்து வசந்தத்தின் தெய்வம் இல்லையா? காமன் வந்து பச்சை நிறமாக வரையப்பட்ட கடவுள். அவன் வந்து மலர் அம்புகளை கையில் வச்சிருப்பான், இனிமையால தான் தாக்குவான். ஆனாலும் அவனுடைய தாக்கம் வந்து உள்ள எரிக்கக்கூடியது. உருவம் இல்லாதவன், தென்றல் போல வருபவன், இப்படியெல்லாம் வரக்கூடிய காமத்தின் கடவுளான காமன் வந்து எல் அவளுடைய அவனுடைய அத்தனை வேலைகளையும் கொண்டு வந்து இந்த ஒரு ஏமாளி தான் உனக்கு கிடைச்சானா, என்னை மட்டும்தான் நீ தாக்கணுமா? போய் இன்னொருத்தன் அந்த பக்கம் இருக்கானே அவன்கிட்டையும் என்னுடைய துணைவன்டையும் போய் நீ உன்னுடைய வேலையை காட்டலாம் அல்லவா? ஒருவர்கள் நின்றொழுகுவது உனக்கு அறமா அப்படின்னு சொல்லி காமனை கேள்வி கேட்கிறார். ஆஹ் சிந்திக்க இனிமையான குறள். இன்னொரு குறளை பார்க்கலாம். பருவரலும் பைதலும் காணான்கொல் காமன் ஒருவர்கள் நின்றொழுகுவான். சிந்திக்கலாம் அவர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.